பிப்ரவரி 20ஆம் தேதி நான் ஒரு ப்ளட் டெஸ்ட் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து ஹீமோ ரொம்ப குறைஞ்சிட்டு, ஃபைப்ராய்டு பிரச்சனையில் ஓவர் ப்ளீடில் பார்த்தீங்கன்னா 8.7. இப்போ எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற நிலமை இருக்கிறப்போ எனக்கு வந்து ப்ளட் அடைக்கணுன்ட்டாங்க. சரி, அப்போ நம்ம இயற்கையாக ஏதாவது சாப்பிட்டுட்டு மருந்துகள்லாம் சாப்பிட்டு உணவுகள்லாம் மருந்து மாத்திரை எதுவுமே நான் எடுக்கலை. அவங்க எழுதி தந்ததை எனக்கு ஒத்துக்காது. கால்சியம் மாத்திரையாக இருக்கட்டும், இரும்பு சத்து மாத்திரையானு எனக்கு ஒரு மாதிரி எதுக்களிச்சிக்கிட்டு இருக்கும். அதனால் என்ன பண்ணேன், இயற்கையான உணவு முறையில் நான் சாப்பிட்டு காட்டுதேன் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் டெய்லி உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ளட் லெவல் கூடும் பார்த்துக்கிடுங்க, ஹீமோ கூடும். இப்போ முருங்கைக்கீரையை ஒரு கொப்பு மரத்தையே ஒடிச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. சைடு கீடு எல்லாத்தையும் பிச்சு உதறி எடுத்து போட்டாச்சு. இது அவ்வளோத்தையும் உருவி வச்சு டெய்லியும் முருங்கைக்கீரை சூப்பு. அந்த முருங்கை மரத்தை ஒடிக்கும் போது பார்த்திங்கன்னா நிறைய பூ கிடச்சிது. இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த பூ இருக்குது பார்த்திங்களா, இதை வச்சு ஒரு சூப்பர் ரெசிபி பண்ணி சாப்பிடணும் பார்த்துக்கிடுங்க. இந்த முருங்கை பூவில் பாலில் வேக வச்சும் குடிக்கணும் ஒரு 3 நாளத்துக்கு. இப்போ என்ன பண்ணோன்னா, ஹீமோ அளவு கூடுறதுக்காண்டி சுவரொட்டியும் வாங்கியிருக்கு. எங்கள் அப்பா ரத்தமும் வாங்கி தந்திருக்காங்க, ஆட்டு ரத்தமும். இந்த சுவரொட்டியை சுட்டு சாப்பிட போகிறேன். இது ஒரு 2-3 நாளைக்கு தொடுத்து நம்ம சாப்பிட்றணும். வாரத்தில் ஒரு 3 நாளாக சாப்பிட்றணும் பார்த்துக்கிடுங்க. இப்போ என்ன பண்ணேன்னு, இந்த ரத்தத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, ஆட்டு ரத்தத்தை க்ளீன் பண்ணி துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன் பார்த்துக்கிடுங்க. இப்போ சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ரொம்ப ஈஸி மெத்தட் தான், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ கஷ்டத்தோடு இந்த ஒரு வீடியோ போடுதேன், ரீச் ஆகுனா சரி தான். என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன், மிளகாத்தூளை போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடு. என்ன பண்ணால், நிறைய சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் வந்து நமக்கு வந்து ரொம்ப எனர்ஜியானது பார்த்துக்கிடுங்க, குளுமையானதும் கூட. அதனால் நிறைய சின்ன வெங்காயம் ஒரு ஆட்டு ரத்தத்து அளவுக்கு அதிகமாகவே நம்ம எடுத்துக்கிடணும். நல்லா வறுத்துக்கிடணும் பார்த்துக்கிடுங்க. நல்லா செவந்ததும் உங்களால் எவ்வளோ செவக்கணுமோ செவக்கட்டும் பாருங்கள். இப்போ இந்த முருங்கை பூவை தேவையான அளவு எடுத்திருக்கேன். மிச்ச பூவெல்லாம் பாலில் போட்டு காய்ச்சி குடிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இப்போ என்னவா நல்லா கழுவிட்டு, ஏன்னா மரத்தில் பறிச்சாலும் தரையில் பட்டது பார்த்திங்களா, கொப்பு ஒடிஞ்சு விழுந்தது, கழுவிட்டு போடணும் பார்த்துக்கிடுங்க. அந்த முருங்கைக்கீரையில் இருக்க தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் நல்லா வதங்கட்டும். சுறுசுறுன்னு வற்றி நல்லா வெந்து வரட்டும் பார்த்துக்கிடுங்க. இதுதான் எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண போகிறேன். 8 நாள் இதை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ரிசல்ட்டை காட்டுறேன். அதுக்கு தான் நான் சொல்லுதேன், கடைசியில் ரிசல்ட்டு காட்டுறேன் பாருங்கள் 8 நாள் கழிச்சு. இப்போ என்ன பண்ணுதுன்னா, இந்த ப்ளட்டை போட்டாச்சு. ஆட்டு ரத்தத்தை போட்டு நல்லா வறுக்கணும் பார்த்துக்கிட்டு. இப்படி நல்லா கையை விட்டு பிசைஞ்சும் செய்யலாம், இப்படி துண்டு துண்டாக நறுக்கியும் போட்டு செய்யலாம். எப்படியும் நமக்கு வெந்து வரணும், அவ்வளோதான். இதே ஆட்டு ரத்தத்தை கூட முருங்கைக்கீரையும் போட்டு செய்யலாம். ரொம்ப சத்து பார்த்துக்கிடுங்க, ரொம்ப நல்லதும் கூட. இப்போ நல்லா கொத்தி கொத்தி போட்டுட்டு எவ்வளோ நுணுக்கணுமோ அவ்வளோ நுணுக்கி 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 கொத்தி கொத்தி விட்டுற வேண்டியதான். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து ப்ளட் லெவல் கூடும் பார்த்துக்கிடுங்க. ஆட்டு ரத்தம், பீட்ரூட்டு, அப்புறம் சரி அது இருக்கட்டும், கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணியும் ஊற்றிடுவோம். தேவைக்கு கல்லுப்பும் போட்டுருவோம். கல்லுப்பும் போட்டு நல்லா வேகட்டும்.
இந்த மாதிரி வெந்து வரும் பார்த்துக்கிடுங்க. வெந்து வந்ததும் இதில் என்ன பண்ணணும்னா, ஃப்ரெஷ்ஷான தேங்காய், பச்சை தேங்காய் இருக்குது, அதை துருவுனதை அப்படியே தூக்கி தட்டிட வேண்டியதான். தட்டிட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப ஈஸி மெத்தட். ஆட்டு ரத்தம்லாம் கிடச்சுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணி சாப்பிடுங்க. கடைசியாக இறக்கும் போது கொஞ்சம் பெப்பர் தூளும் போட்டுட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டு அதையும் சூப்பராக மணமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ எங்கள் அம்மா இந்த முருங்கைக்கீரையெல்லாம் இருந்து உருவிட்டு இருக்காங்க, எங்கள் நாகர்கோயில் கொண்டு போகிறதுக்காண்டி. மாதுளம்பழமும் நிறைய டெய்லி ரெண்டு ரெண்டு பழம் வச்சு ஜூஸ் குடிக்கணும், பீட்ரூட் சாப்பிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கு, என் தம்பி பொண்டாட்டி, எனக்கு, அப்புறம் என் தம்பிக்கு, மூணு பேருக்கும் ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மிச்சத்தை பிள்ளைங்களுக்கு. இப்போ சுட சுட இந்த இதை சாப்பிடணும் பார்த்துக்கிடுங்க. ரத்த முருங்கைப்பூ வறுவல். மிச்சதெல்லாம் எங்கள் அம்மா இருந்து கஷ்டப்பட்டு உருவிட்டு இருக்காங்க பாவம். தாயை போல் யாரும் வருமா? தாய் இருக்க வரைக்கும் நமக்கு ஆதரவு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 8 நாள் கழித்து ப்ளட் டெஸ்ட் எடுத்திருக்கேன். என்னோடய ஹீமோ லெவல் 9 ஆயிருக்கு பார்த்துக்கிடுங்க. அதனால் நான் அடுத்த நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் என்ன பண்ணுதேன், எப்படி ஆகுதுன்னு மட்டும் காட்டுதேன் பாருங்கள்.